வணக்கம், நான் ஏர் மகாராசன் பேசுகிறேன். மக்கள் தமிழ் ஆய்வரன் மூலமாக சமூக பண்பாட்டியல் ஆய்வுகளை பரவலாக்கும் முயற்சியின் வெளிப்பாடுதான் இந்த பதிவு. தமிழ் சமூகத்தின் பேசுபொருளாக ஆகிக் கொண்டிருக்கும் கீழடி குறித்து சில கருத்துக்களை பகிரலாம் என நினைக்கிறேன். ஒரு வசதிக்காக ஆற்றங்கரை நாகரிகமும் கீழடி அகழாய்வும் என்பதாக தலைப்பை வரையறை செய்து கொள்வது சரியாக இருக்கும். ஆற்றங்கரை நாகரிகங்கள் குறித்து பேசும்போதெல்லாம் ஆறுகளை தவிர்த்துவிட்டு பேச முடியாது. அந்த வகையில் ஆறுகளிடமிருந்தே எனது பதிவை தொடங்குகிறேன். மலைகளும் காடுகளும் வயல்களும் கடலும் கொண்ட பெரும்பரப்பில் மனித சமூகம் நிலைகொண்டு வாழ்வதற்கு உகந்த சூழலாய் அமைந்தது சமவெளி எனும் நிலப்பகுதிதான். மலைகள், காடுகள், கடல் என்னும் இயற்கை வெளிகளை வாழ்விடங்களாகவும் வாழ்வாதாரங்களாகவும் கொண்ட மனித குழுக்களை காட்டிலும் சமவெளி பகுதிகளை வாழ்விடமாகவும் வாழ்வாதாரங்களாகவும் கொண்ட மனித குழுக்களே பெருங்குழுக்களாய் உருக்கொண்டு வந்துள்ளன. இயற்கையின் கடல் மற்றும் இதர நிலப்பகுதிகளை காட்டிலும் நிலைத்த வாழ்வுக்கான இயற்கை நில அமைப்பு, உற்பத்திக்கான பெருநில பரப்பு, கூட்டு உழைப்புக்கான மனித பெருந்திரள், நிலம், உழைப்பு போன்றவற்றின் விளைபயனாய் அமைந்த உபரி செல்வ பெருக்கம் போன்றவற்றால் அமைந்து போயிருக்கிற வாழ்க்கை முறை, வாழ்க்கை தரம், பண்பாடு, நாகரிகம், மொழி, கலை, இலக்கியம், அறிவு புலப்பாடு, கல்வி, அறம், சமூக உறவுகள், பண்டமாற்று முறை, சமூக கட்டமைப்பு போன்ற இன்னபிற யாவும் பெருகி வளர்ந்தமைக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் சமவெளி பகுதிகளில் வாழ்ந்த மக்களிடம்தான் அதிக அளவில் காணப்பட்டன. இவ்வாறான சமவெளி பகுதிகளையும் மக்களையும் செழிப்பும் வளமும் நிறைந்ததாய் உருவாக்கியதில் பெரும்பங்கு வகிப்பன இயற்கையின் ஒப்பற்ற கொடைகளுள் ஒன்றான ஆறுகள்தான். மலைகளில் அரும்பி காடுகளில் நுழைந்து சமவெளிகளில் முகம் காட்டுகிற ஆறுகள் யாவும் விரிந்து கிடக்கும் பெரும்பகுதி சமவெளிகளை செழிப்பாக்குவதையே கடமையாக கொண்டிருக்கின்றன. இன்னொரு வகையில் சொல்வதானால், சமவெளி பகுதிகளில் கிளை பரப்பும் ஆறுகளை அந்நிலப்பரப்பில் வாழ்ந்த மனித குழுக்கள் தக்கவாறு பயன்படுத்தி கொண்டன.
பருவங்களுக்கு ஏற்றாற் போன்று பெய்திட்ட மழையும் அதை உள்வாங்கி பெருக்கெடுத்த ஆறுகளும் சமவெளி நிலப்பரப்பை செழிக்கச் செய்ததில் பெரும் பங்காற்றியுள்ளன. இதனாலேயே ஆறுகள் பரந்த சமவெளி பரப்பில் நிலை கொண்டிருந்த அத்தனை மனித குழுக்களும் மற்ற நிலப்பரப்பில் நிலை கொண்டிருந்த மனித குழுக்களை காட்டிலும் உயர்த்தி கொண்டன அல்லது உயர்த்தி கொண்டதாக நினைத்துக் கொண்டன. சிறு மற்றும் குறுங்குழுக்கள் பெருங்குழுக்களாகவும், பெருங்குழுக்கள் இனக்குழுக்களாகவும், இனக்குழுக்கள் இனங்களாகவும் உருவெடுத்து பல்வேறு சமவெளி பகுதிகள் சார்ந்த பெருஞ்சமூகங்களாய் வடிவமைத்துக் கொண்டன. இதனால்தான் ஆற்றங்கரை சமவெளிகளை நாகரிகம் செழித்த நிலப்பகுதிகளாக வரலாற்றில் குறிக்கப்படுகின்றன. உலகில் தோன்றியிருக்கும் எல்லா நாகரிகங்களுமே ஆற்றங்கரைகளில்தான் தோன்றியிருக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க நாகரிகங்களாக கருதப்படுகிற எகிப்து நாகரிகம் நைல் ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்கிறது. சுமேரிய நாகரிகம் யூப்ரடீஸ் டைகரீஸ் ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்கிறது. சீன நாகரிகம் துவாங்கோ ஆற்றங்கரையில் தான் தோன்றியவை. இவை போலவே சிந்து என்னும் ஆற்றங்கரையில் தோன்றிய நாகரிகமே சிந்துவெளி நாகரிகம். இந்த நாகரிகம் என்னும் சொல்லே கூட நகரம் என்னும் சொல்லில் இருந்து உருவானதுதான். மலை நிலத்தை காட்டிலும் காட்டு நிலத்தை காட்டிலும் கடல் நிலத்தை காட்டிலும் ஆறுகள் வழிந்தோடிய சமநிலை பகுதிகளில்தான் நகரங்கள் உருவாகி இருக்கின்றன. அதாவது நிலையான குடியிருப்புகள், அதிக அளவிலான ஊர் பெருக்கம், பல வகைப்பட்ட தொழில் வாய்ப்புகள், பல்வேறு சமூக பிரிவினர்களின் கூட்டுறவு, உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு போக்குவரத்துகள், வணிகம், கலை, இலக்கிய, பண்பாட்டு வெளிப்பாடுகள், பல்வேறு சமூகங்களுக்கிடையே நடைபெற்ற கொள்வினை கொடுப்பினை, ஆடை அணிகலன், உணவு போன்ற வாழ்வியல் புலப்பாடுகள் அனைத்துமே ஒரு திருந்திய நிலையை அடைந்திருப்பதையே நகர வாழ்க்கை என்று அழைக்கப்படுகிறது. நகரங்கள் சார்ந்த இத்தகைய திருந்திய வாழ்க்கை முறையைத்தான் நாகரிகம் என்று அழைக்கிறோம். நகரங்கள் சார்ந்து உருவான இத்தகைய நாகரிக வாழ்க்கை நம் நிலப்பரப்பிலும் செழித்து வளர்ந்திருக்கிறது. இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு நகர நாகரிகம் இருந்திருப்பதை ஹரப்பா, மொகஞ்சதாரோ நிலப்பரப்பில் நடைபெற்ற அகழாய்வுகள் எடுத்துரைக்கின்றன. கட்டிட நுணுக்கங்கள் மிகுந்த பெருங்குளம், சுட்ட செங்கற்களால் நேர்த்தியாக கட்டப்பட்ட வீடுகள், மண்டபங்கள், தானிய களஞ்சியம் போன்றவை நகர உருவாக்கம் சிறப்பாக நடைபெற்று இருப்பதை உணர்த்துகின்றன.
குளத்திலிருந்து அழுக்கு நீர் வெளியேறுவதற்கான தனி கால்வாய் அமைக்கப்பட்டிருந்தன. வீட்டு கழிவு நீர் மூடப்பட்ட சரிவான சிறு கால்வாய் வழியாக தெருவில் உள்ள பொது கால்வாயில் இணைந்திருந்தன. இவையெல்லாம் பயன்பாட்டு அறிவியல் தொழில்நுட்பங்கள் நடைமுறையில் இருந்திருக்கின்றன என்பதை அங்கு காட்டுகின்றன. சிந்துவெளியில் வாழ்ந்த மக்கள் கடல் வழி வாணிகம் செய்து உலோகங்கள், விலை உயர்ந்த கற்கள், அணிகலன்கள் மற்றும் பல்வேறு பயன்பாட்டு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்திருக்கின்றனர். குழந்தைகள் விளையாடும் சுடுமண் பொம்மைகள், கிளிஞ்சல், பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் முதலியவற்றால் செய்யப்பட்ட பல விளையாட்டுப் பொருட்களும் சிந்துவெளியில் கண்டறியப்பட்டுள்ளன. அதேபோல செம்பு, வெண்கலம், தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட அணிகலன்களும் சிந்துவெளியில் கிடைத்துள்ளன. காளைகள், வண்டி, புறா, படகுகள் போன்ற சுடுமண் முத்திரைகளும் சிலைகளும் சிந்துவெளி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் பறவைகள், விலங்குகள், ஆண் பெண் உருவங்கள் போன்றவையும் வெண்கலத்தால் ஆன நாட்டிய மங்கையின் சிலையும் கூட கண்டறியப்பட்டுள்ளன. ஆக சிந்துவெளியில் நடைபெற்ற அகழாய்வுகள் சிறப்புடன் திகழ்ந்த ஒரு நகர நாகரிகத்தை வெளி உலகத்துக்கு காட்டியிருக்கின்றன. அங்குள்ள கட்டிட அமைப்பு, நுணுக்கங்கள், சுடுமண் பொருட்கள், அணிகலன்கள், சிலைகள், எழுத்து பொறிப்புகள், தொழில், சிற்பம் போன்ற கலை வெளிப்பாடுகள் யாவுமே திருந்திய நகர நாகரிகத்தின் வெளிப்பாடுகளையே கொண்டிருக்கின்றன. இத்தகைய சிந்துவெளி நாகரிகம்தான் திராவிடர் நாகரிகம் என்கிற தமிழர் நாகரிகமாகவும் ஆய்வாளர்களால் குறிக்கப்படுகிறது. இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் சீரும் சிறப்புமாய் இருந்திருந்த சிந்துவெளி நாகரிகத்தைப் போலவே அதனை ஒத்துப்போகும் ஒரு நகர நாகரிகம் தற்போது தமிழ்நாட்டிலும் கண்டறியப்பட்டிருக்கிறது. கரப்பா என்னும் சிந்தி மொழி சொல்லுக்கு புதைந்த நகரம் என்பது பொருள். அதுபோல மண்ணுக்கு கீழே, மண்ணுக்கு அடியிலே நகரமும் நாகரிகமும் வரலாறும் புதைந்து கிடப்பதைத்தான் கீழடி என்னும் ஊர் பெயரே நமக்கு உணர்த்தி நிற்கிறது. பொய்யா குளக்குடி என புலவர்களால் புகழப்பட்ட வைகை ஆற்றின் கரையில் அமைந்திருக்கும் கீழடியில் நடைபெற்று வருகிற அகழாய்வுகள் தமிழர்களின் நகர நாகரிகத்தை உலகறிய செய்துள்ளன என்று சொல்வதில் வியப்பில்லை. மதுரை நகர உருவாக்கத்தையும் நாகரிக வாழ்வையும் உருவாக்கியதில் வைகை ஆற்றுக்கும் பெரும்பங்கு இருந்திருக்கிறது.
வருசநாடு மேகமலை தொடங்கி ராமநாதபுரம் அழகன்குளம் வரையிலும் பயணிக்கிற வைகை ஆற்றின் இரு கரையோர பகுதிகளிலும் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி மூணு தொல்லியல் அடையாளங்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளன. கல்வெட்டுகள், கோயில்கள், நினைவு சின்னங்கள், புதைமேடுகள் என பல்வேறு வகையான தொல்லியல் அடையாளங்கள் கண்டறியப்பட்டாலும் பழங்கால மக்களின் வாழ்விட பகுதியாக கண்டறியப்பட்டிருப்பது கீழடிதான். திருவிளையாடல் புராணமும் இறையனார் களவியல் உரையும் சில கல்வெட்டு குறிப்புகளும் மதுரை அருகே பெருமணலூர் என்னும் நகரம் பாண்டியர் தலைநகராக இருந்திருப்பதை பதிவு செய்திருக்கின்றன. தற்போது கீழடி பள்ளிச்சந்தை புதூரிலும் மணலூர் கண்மாய் கரையிலும் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகள் புதைந்து போன மணலூர் நகரத்தை அடையாளப்படுத்தியுள்ளன. கீழடியில் நடத்தப்பட்ட அகழாய்வில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய சங்ககால மக்களின் தொல்லியல் எச்சங்கள் அதிக அளவில் கிடைத்துள்ளன. பழந்தமிழ் இலக்கியங்களான மதுரை காஞ்சி, பரிபாடல், சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அணிமணிகள் ஏராளமானவை இங்கு கிடைத்திருக்கின்றன. முத்துமணிகள், பெண்களின் கொண்டை ஊசிகள், பெண்கள் விளையாடிய சில்லுகள், தாயக்கட்டைகள், சதுரங்க காய்கள், குழந்தைகள் விளையாடிய சுடுமண் பொம்மைகள் போன்றவை கிடைத்திருக்கின்றன. சங்ககால இலக்கியமான பட்டினப்பாலையில் குறிப்பிடப்படும் சுடுமண் உரை கேணிகளும் இங்கு கிடைத்திருக்கின்றன. சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகளின் அருகே இக்கேணிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதிக அளவில் செங்கல் வீடுகளும் வீடுகளின் மேற்கூரையில் ஓடுகள் வேயப்பட்டிருந்ததையும் காண முடிகிறது. வீடுகள், வீடுகள் தோறும் குளியலறைகள், கழிவுநீர் குழாய்கள், தண்ணீர் தொட்டிகள் போன்றவை மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கீழடியில் கண்டறியப்பட்டிருக்கும் நகரம் மதுரையின் தலைநகரமாக மட்டும் இருந்திருக்கவில்லை, வெளிநாட்டு வணிக தொடர்புக்கான பெருநகரமாகவும் விளங்கியிருக்கிறது. சூது பவளமணிகள், ரோமானிய நாட்டு அரிட்டைன் வகை மண்கல ஓடுகள் இங்கு கிடைத்திருப்பதன் மூலம் பிற நாடுகளுடன் வணிக தொடர்பு இருந்திருப்பதை உறுதி செய்ய முடிகிறது. கீழடி அகழாய்வில் கண்டறியப்பட்ட பானை ஓடுகளில் பழங்கால தமிழ் எழுத்துகளால் பொறிக்கப்பட்ட பல வகை பெயர்களும் கண்டறியப்பட்டுள்ளன. ஆதன், இயனன், திசன், மடைச்சி போன்ற பெயர் பொறித்த பானை ஓடுகள் கல்வி மற்றும் எழுத்தியல் வளர்ச்சியை சொல்லி நிற்கின்றன.
கீழடியில் புதைந்து போன நகரத்தில் நெசவு தொழில் இருந்தமையை அங்கு கிடைத்திருக்கும் தக்களி என்னும் நூற்பு கருவி மூலம் அறிய முடிகிறது. அதேபோல சிறு சிறு நீர்த்தொட்டிகள், கழிவு நீர் கூம்பு குழாய்கள், மண்பாண்ட கலங்கள் போன்றவை அங்கு சாயப்பட்டறை இருந்திருப்பதை கூறும் சான்றுகளாக திகழ்கின்றன. கீழடியில் கிடைத்திருக்கும் பானையோடுகளில் சில பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளதாக தொல்லியல் அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். ஆதன், இயனன், திசன், மடைச்சி போன்ற பெயர்கள் தான் அவை. இதில் ஆதன், இயனன், திசன் போன்ற பெயர்கள் ஆண்பால் பெயர்கள், அதாவது ஆண்களை குறிக்கும் பெயர்கள். ஆனால் இதிலிருந்து விலகிய ஒரு பெயர் மடைச்சி என்பது. இது ஒரு பெண்ணின் பெயரை குறித்ததாகவும் இருக்கிறது, அதிலும் எளிய குடிமக்களின் பெயராகவும் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேளாண்குடி பெண்ணின் பெயராகவும் இருக்கிறது. இந்த மடைச்சி என்னும் பெயர் வேளாண் தொழிலோடு தொடர்பு கொண்ட ஒரு பெண்ணின் பெயர். வேளாண் தொழிலுக்கு மிக முக்கியமான ஆதாரம் நீர்தான். இந்த நீர் ஆதாரங்கள் தான் கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், ஊரணிகள், ஆறுகள் போன்றவை. இத்தகைய நீர் ஆதாரத்தை முறைப்படுத்தி பாதுகாத்து புனரமைத்து வந்தவர்கள்தான் மடையர்கள். நீர் ஆதாரங்களை அதன் நிர்வாகத்தை புரிகின்றவர்கள் என்னும் அடிப்படையில் மடையர்கள் என்று அழைக்கப்பட்டவர்களே வெகு காலமாக செய்து வந்தவர்கள். இத்தகைய நீர் மேலாண்மை எனப்பெறும் மடை தொழில் மேற்கொண்டவர்களே மடையர்கள் என்று சமூகம் குறித்து வைத்திருக்கிறது. அம்மடையர்களின் பெண்பால் பெயராகத்தான் இந்த மடைச்சி என்னும் பெயர் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக ஒரு நகரத்தில் புழங்கியிருக்கும் ஒரு நாகரிகத்தின் வெளிப்பாடுகள் புதைந்து போன பழங்காலத்திய நகரத்திலும் சிறப்புற்று திகழ்ந்திருப்பதைத்தான் கீழடி நாகரிகம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. வைகை ஆற்றின் நகர நாகரிகம் சிந்துவெளி நாகரிகத்தோடு தொடர்பு கொண்டது என்று சொல்வதில் வியப்பில்லை, தவறில்லை. நன்றி, வணக்கம்.